வணக்கம். இன்னைக்கு தருமபுரி மாவட்டம் சோலைக்கொட்டாய் டைரக்ட் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் நமக்கு இது ஆறாவது சைட்டு. ஆல்ரெடி ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி வரைக்கும் இன்னொரு வயலில் போட்டு கொடுத்தோம். ஆயிரத்தி ஐநூறு what B L D C motor open வெல்லுக்கு. பக்கமே லைன் இருக்குது. கரண்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். கரண்ட் இல்லாதனால வரலை. எலெக்ஷன்றனால டிலே ஆகும். கிணறு ஆழம் அறுபது அடி இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு what B L D C. அவருக்கு முன்னே போட்டது சோலாரில் மட்டும் ஓடும். இது சோலார் ப்ளஸ் கரண்ட்டு. ரெண்டு ஏக்கர் வயல் இருக்குது. ஃபுல்லாக விவசாய பூமி. காலையில் ஆறு மணிக்கெலாம் சைட் கொண்டோம். என்ன ரீசன்னா கோயிலுக்கு போகிறதுனால ஒன்பது மணிக்குள்ளே முடிச்சு தர சொன்னார். நான் முடிக்க முடியவில்லை. கிணறு புது கிணறு, ஜெனரேட்டர் வச்சுருக்காங்க. வட்ட கிணறு. தண்ணி ஒரு இருபத்தஞ்சு அடிக்கு கீழே இருக்குது தண்ணி. மழை காலையிலேருந்து தூறிக்கிட்டே இருந்தது. அதனால் வண்டியை வரத்துக்கு வழியில் அங்கேருந்து எல்லாம் தூக்கிட்டு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஜென்ரேட்டர் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஹெச்பி டெக்ஸ்மோ மோட்டார் போட்டிருக்காங்க. இங்கேருந்து முன்னாடி போகணும். அந்த வேப்ப மரம் தெரிகிற அளவுக்கு ஒரு அறநூறு எழுநூறு அடி தண்ணி மூணு இன்ச்சு பைப்பில் நம்ம அங்கேருந்து கனெக்ட் பண்ணி கொண்டு போக போகிறோம். ஃபுல்லாக விவசாய பூமி தான். பக்கம் ஃபாரஸ்ட்டு சுற்றியுமே மலை தான். தருமபுரினாவே மலை தான் அதிகமாக இருக்கும். மழை தூரல் இருந்ததுனால காலையிலேருந்து வேலை போய்கிட்டே இருக்குது. நைன்ட்டி பர்சன்டேஜ் முடிஞ்சது. பேனல் மட்டும் ஃபிட் பண்ணிட்டு லைன் கொடுத்து டெஸ்டிங் ஓட்டல. ஏன்னா அங்கே ஃபுல்லாகவே மண்ணாக இருக்குது. பேனல் ஃபுல்லாக அழுக்காயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமரை வேண்டான்ட்டார். லாஸ்ட் ரெண்டு நாளாகவே என்னையோட மூணாவது நாள் டெஸ்டிங்கே ஓட்டல. அந்த மழை தூரன்றதுனால டைரெக்டாக பேனலை மேலே லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ரன் பண்ணி பார்க்குறோம். தண்ணி நல்லாயிருக்கு. ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டல் கிளைமேட் அப்பப்போ தூரல் வந்துக்கிட்டு தான் இருக்குது. வேலை முடிஞ்சது. டைம் பதினோரு மணி ஆகுது. பத்து மணிக்குள்ளே முடிச்சு கொடுக்க சொன்னாங்க. மழைத்தூறல், அது இல்லாமல் வண்டி வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. சில மெட்டீரியல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த ஜல்லி எல்லாம் கொடுக்கறதுக்கு டிலே பண்ணதுனால ஒரு மணி நேரம் லேட் ஆகிடுச்சு. முடிச்சு கொடுத்துட்டோம். ஐயப்பன் கோயிலுக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டார். அவ்வளோதான். இருமுடி கட்டிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே வர சொன்னார். மழை இல்லாமல் தான் சொன்ன டைம் முடிச்சு கொடுத்துட்டோம். ஒரு மணி நேரம் டிலே பண்ணிவிட்டு அவங்க பண்ணதுனால தான் நமக்கு டிலே ஆச்சு. பேனல் பேனசோனிக் ஆங்கர் அறுநூற்றி அஞ்சு வாட்டில் நாலு பேனல் சீரியல் கனெக்ஷன். இந்த ஆங்கிள் எதுக்காங்கன்னா அவங்க ஜெனரேட்டர் வச்சுருக்காங்க. அந்த ஸ்டார்டர் பாக்ஸ் வைக்கிறதுக்காக ரெண்டு ஆங்கிள் வந்து வச்சு தர சொன்னாங்க. அதுவும் வெல்ட் பண்ணி பெயிண்ட் பண்ணி கொடுத்தாச்சு. டேக்கிங் ஒர்க், புஷ் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். மோட்டார் ஆயிரத்தி ஐநூறு what B L D C hybrid A C D C, முப்பத்தோரு மீட்டர் ஹெட்டு, முப்பத்தஞ்சாயிரம் லிட்டர் பர் ஹவர் டிஸ்சார்ஜ். இது நூற்றி ஐம்பத்தஞ்சு வோல்ட் வந்துட்டு வெயில் இல்லை, மீடியமான வெயில். ஆர்பிஎம் மூவாயிரத்தி நூறு, ஆறு புள்ளி எட்டு ஆம்ஸில் ஓடுது. பன்னெண்டு ஆம்ஸ் வரைக்கும் ஓடும். வாட்ஸ் வந்து ஆயிரத்தி எண்பது எடுக்குது. சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துக்கும் சுவிட்சு ப்ளஸ் சேஞ்ச் ஓவர் எல்லாமே வச்சு கொடுத்தாச்சு. தண்ணி எப்படி வருதுன்னு போயிட்டு பார்ப்போம். தண்ணி ஓடிட்டுருக்கு. வெயில் அடித்ததுன்னா நல்லா ஒரு அஞ்சடி ஆறு அடி குறையாம நல்லா போர்ஸாக போய் விழும். வெயில் வந்து மழைத்தூறல் விட்டு விட்டு வந்துக்கிட்டு இருக்குது. திடீர்னு வெயிலும் திறக்குது. தண்ணியோட ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா பைப்லேருந்து இது எண்பத்தஞ்சு அடி இருக்குது.
அறுபத்தி மூணு எம்எம் பைப் சைஸும் ரெண்டு அடி தான் விழுந்துட்டுருக்கு. வெயில் கிடையாது, ரொம்ப டல்லாக இருக்குது. அப்படியே முன்னாடி இருக்கிற அந்த ஜென்ரேட்டருக்கு போகிற லைனை கலட்டிட்டு பைப் லைனை இதை வந்து கனெக்ட் பண்ணி இந்த மூணு இன்ச் பைப்பில் அப்படியே கொண்டு போக போகிறாங்க. வெங்காயம் மஞ்சள் தான் வைக்க போகிறாங்க இவங்க. இப்போதைக்கு வெங்காயம், அடுத்தது மஞ்சள் சித்திரை மாதம் வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான மொத்த பட்ஜெட்டு ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வந்திருக்கு. எல்லாம் கம்ப்ளீட் செட்டப். அவங்க எதுவுமே ப்ரொவைட் பண்ணல, கம்ப்ளீட்டாக நம்மளே எல்லாம் கொண்டு வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். வெயில் வந்தோடனே தண்ணியோட ஃபோர்ஸ் வந்து எப்படி வருது பாருங்க, நல்லாவே வந்துட்டுருக்கு. வெயில் குறைஞ்சதுன்னா குறையுது. இப்போ ஒரு நாலஞ்சு அடி தூரத்துக்கு போய் விழுந்துட்டுருக்கு. Okay, bye.